ஆண்டாளும் அமுதத்தமிழும். இதில் இன்னைக்கு ஆண்டாள் நாச்சியாருடைய பதினான்காவது பாசுரத்தை நாம் பார்க்க போகிறோம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் அப்படின்னு கூப்பிடுகிற பாசுரம். இது ஒரு துயிலடை பாசுரம். இந்த இப்ப நாம பார்க்கறது எல்லாமே துயிலடை பாசுரங்கள் அப்படின்னு வச்சுட்டா கூட அந்த துயிலடை பாசுரத்துல உள்ள தூங்கக்கூடியவளை எழுப்புற முகாந்திரத்துல ஆண்டாள் நாச்சியார் எத்தனை விஷயங்களை சொல்கிறாள்.
ஆமா ஆமா, அந்த பாவனையில அதுதான் இதுல மேட்டரே.
அந்த பாவனை, அது எழுப்புகிற ஒரு பாவனை. அந்த பாவனையில கூட உள்ள உறங்கக்கூடியவள் இல்லை, அவரவர்களுடைய ஆன்மாவை எழுப்புகிறாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆன்மா என்ன பண்ணும்னா, ஆன்மானாக்கா ஆன்மா நேரடியா வந்து பேசுமான்னு இல்லை, நம்ம மனசு இல்லை நம்முடைய சிந்தனை. எப்பவுமே இன்னைக்கு ஏதோ ஒரு சிறிய தவறு நேர்ந்து விட்டது அப்படின்னா இமீடியட்டா நாம நமக்கே சொல்லிக்கொள்ளக்கூடியது என்னன்னா, நாளைக்கு நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன், I will be perfect.
சரி பண்ணணும்,
ஆமா, அந்த நாளைக்கு ஏதோ ஒரு டுமாரோ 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 அப்படின்னு நாளைக்கு நான் பர்ஃபெக்டா செய்வேன்.
தள்ளி போடும் மனசு.
தள்ளி போடுறது மாத்திரம் இல்லை, ஒரு வேலையை செய்யறதுல கூட இந்த மனசு தள்ளி போடும். இது ஆங்கிலத்துல வந்து டிஸ்கரேஜ்ட் பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படிம்பார்கள். இப்போ நீங்க ஒரு எழுத்தாளர், ஒரு நூல் எழுத வேண்டும் அப்படின்னு பிளான் பண்ணி அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறீர்கள்னு வச்சுப்போம். நான் எழுத போறேன், நாளைக்கு எழுத போறேன், இன்னைக்கு இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு ஏதோ சரியா இல்லை, இன்னைக்கு சின்ன விஷயமா இருக்கும், காலையில எட்டு மணிக்கு எழுதணும் அப்படின்னு நினைச்சு நீங்க எட்டு மணிக்கு மேஜையில உட்காருகிறீர்கள். அந்த சமயத்துல தொலைபேசி அழைப்பு வந்தது, எட்டே கால் மணி ஆயிடுச்சு. உடனே இந்த மனசு என்ன சொல்லும் தெரியுமா? இன்னைக்கு ஆரம்பமே சரியில்லை, வேண்டாம், நாளைக்கு ஆரம்பிச்சுக்கலாம்.
காரணத்தை காரணத்தை தேடி காரணத்தை கண்டுபிடிச்சு
காரணத்தை தேடி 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 நாளை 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 அப்படின்னு எல்லாத்தையும் நாளைன்னு தள்ளும். இப்ப இங்க இருக்கிற பெண்ணை பத்தி சொல்ற ஆண்டாள், நான் நாளைக்கு வந்து உங்களை முன்னால எழுப்புவேன்னு சொன்ன நேத்தைக்கு பேசும்போது, ஆனால் சொன்னதை மறந்துட்டு உறங்கி கொண்டிருக்கிறாய்னு. இது அந்த பெண்ணுக்கு இல்லை, நாளை நாளை நாளைன்னு எல்லாவற்றையும் தள்ளி போடுகிற அந்த மனசுக்கு சொல்றா.
தள்ளி போடுகிறார்.
நாளை வந்து எழுப்புறேன், நாளை வந்து செய்யறேன், நாளைக்கு நான் எல்லாத்தையும் பர்ஃபெக்டா செய்வேன். அந்த மாதிரி இந்த மனசு இருக்கக்கூடாது.
இல்லை, அதுல அந்த வார்த்தைகள் நங்காய் எழுந்துராய் நானாதாய் நாவுடையாய் என்ன வார்த்தை. அதுல இன்னும் ஒரு வார்த்தை பிரமிப்பா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, பிரமிப்பு ஏன் அப்படின்னா, வாய் நெகிழ்ந்துன்ற ஒரு வார்த்தையை போடுறாங்க. அந்த செங்கழு நீர் பூ சூரியனை கண்டு மலர்கிறது, ஆம்பல் வாய் கும்பினகாம் ஒன்று மலர்கிறது, ஒன்று இதாவது. அந்த ரெண்டையும் நீங்க சொல்ற மாதிரி சூரிய சந்திரர் திங்களும் ஆதித்யனும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரே சேர
இது வந்து ஒரு ஒரு குளத்துல நம்ம எப்படி நம்முடைய முன்னோர்கள் இயற்கையோட சேர்ந்து வாழ்ந்தார்கள்ங்கிறத இதுல பார்க்கலாம். இப்ப இயற்கைன்னு ஒண்ணு இருக்கு, அந்த இயற்கையோட சேர்ந்து இயைந்து போனா வாழ்க்கை செழிப்பா இருக்கும்.
உண்மைதான்.
அந்த இயற்கையை அப்போஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா சரியா வராது. இது எப்படின்னாக்கா, இப்போ நீச்சல் அடிக்கிறார் ஒருத்தர்னு வச்சுப்போம். நதியோட சேர்ந்து நீச்சல் அடிக்கும்போது நதியினுடைய போக்குல போய் நீச்சல் அடிச்சா கொஞ்சம் வேகமா போகலாம்.
எதிர்நீச்சல்
எதிர் நீச்சல் போட்டா போகவே முடியாது, அது அடிச்சு தள்ளும். இப்ப எவ்வளவு அழகான இயற்கை விஷயம். ஒரு ஒரு குளம் இருக்கு அப்படின்னா அங்க சில மலர்கள், தண்ணீர் மலர்கள், நீர்ப்பூக்கள்.
ஆமா, நீர் பூக்கள்,
இந்த நீர்ப்பூக்கள்ல ரெண்டு வர்க்கம் உண்டு. தாமரை வர்க்கம்னு ஒரு வர்க்கம், கருநெய்தல் வர்க்கம் அப்படின்னு ஒரு வர்க்கம். நெய்தல் வர்க்கம், தாமரை வர்க்கம் வர்கள். இந்த தாமரை வர்க்கத்துல செந்தாமரை, வெண்தாமரை, செங்கழு நீர், இதெல்லாம் அந்த தாமரை வர்க்கம். இதெல்லாம் என்ன ஆகும்னா சூரியன் உதிக்கும் போது எல்லாம் மலர ஆரம்பிக்கும், பகல் பொழுதில் மலர்ந்திருக்கும். இந்த நெய்தல் வர்க்கம்ங்கிறது ஆம்பல், நீலோற்பலம், சேதாம்பல், இதெல்லாம் அந்த கூட்டம். அந்த கூட்டம்லாம் என்ன ஆகும்னா இரவு நேரத்துல எல்லாம் மலர்ந்திருக்கும், பகல் நேரத்துல எல்லாம் கூம்பி போயிடும்.
சந்திரனை
இப்போ இது இயற்கை வச்சிருக்கிற ஒரு அழகான கன்வீனியன்ஸ். எப்படி இந்த கன்வீனியன்ஸ்னா, அந்தந்த பறவைகளுக்கோ அந்தந்த வண்டுகளுக்கோ இரவு நேரத்துல வரக்கூடிய பறவைகள் இது மேல உட்கார்ந்து இங்கேருந்து அங்க போகும்போது மகரந்த சேர்க்கை நடக்கும். பகல் நேரத்துல வண்டுகளும் பறவைகளும் இந்த தாமரை வர்க்கத்துல உட்கார்ந்தா அங்க மகரந்த சேர்க்கை நடக்கும். அப்போ இயற்கை எந்த அளவுக்கு இந்த டிசைனிங் பண்ணியிருக்கு அதை அவ சொல்றா, செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான். அந்த பூ அப்படி மலர்கிறது எப்படி இருக்குன்னா, அந்த பூ அப்படி தன்னுடைய வாயை மலர்த்தி சிரிக்கிறது. இத பார்க்கும்போது இதுக்கு கிட்டத்தட்ட பேரலா இன்னொரு வரி சேக்கிழாருடைய பெரிய புராணத்துல வரும். அந்த சின்ன குழந்தை திருஞான சம்பந்தர், ரெண்டே முக்கால் வயசு குழந்தை. அந்த குழந்தை சீர்காழி படித்துறையில அந்த படிக்கட்டுல நின்று அழ ஆரம்பிச்ச உடனே சேக்கிழார் சொல்வார், புனிதவாய் மலர்ந்து அழுதம்பர். வாய் மலர்ந்து அழ முடியுமா? புனித வாய் மலர்ந்துன்னா மலர் சிரிக்கிறதே தவிர மலர் அழுதுன்னு யாராவது சொல்லியிருக்குமா? மலர் கூம்பும் போதுதான் அழும், மலர் அப்படி மலரும் போது அழாது, அது சிரிப்பு தான். ஆனா இந்த குழந்தை தன்னையே மாற்றிக்கொண்டு, எதுக்காகனா உலகத்துக்கு நன்மை கிடைக்கணுங்கிறதுக்காக இது புனித வாயை மலர்ந்து அழுகிறது. அந்த மாதிரி இங்க ஆண்டாள் சொல்றா, அந்த செங்கழி நீர் வாய் நெகிழ்ந்து, அப்படி வாயை நெகிழ்த்தி அது சிரிக்கிறதா அந்த பூ.
ஒவ்வொரு
இங்க கூம்பல் அப்படி தன்னுடைய வாயை சுருக்கி கொண்டு, சரி இன்னைக்கு சாயந்தரம் நான் மலர்கிறேன் மறுபடியும் அப்படின்னு அது தன்னை கூம்பிக் கொள்ளுகிறது. செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான்.
ஒவ்வொரு ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரே திருவாழில தூவிரிய மலர்வழைக்கு துணையோடும் பிரியாதே பூவிரிய மதுநுகரும் பொறிவரிய சிறுவண்டே தீவிரிய மறை வளர்க்கும் புகழாளர் திருவாழி ஏவரி வஞ்சலையானுக்கு என் நிலைமை உரையாயேன்னு ஒரு திருத்தாயார் பாசுரம், ஒரு தலைவி பாசுரம்.
ஆமா,
அப்ப தூவிரிய மலர்வழி அந்த பொறிவரிய சிறுவண்டு, அந்த அந்த வண்டு அந்த மா அந்த தேனை அந்த மலர்ற தேனை சாப்பிட்டு அங்கேயே படுத்து உறங்கிடுறான். அந்த ஊர் செழுமை அது அந்த காலங்கள் நீங்கள் சொல்ற மாதிரி அதெல்லாம் அந்த இயற்கையோடு இருக்கிறதெல்லாம் அவங்க எப்படி படம் பிடிச்சு கொடுத்துருக்காங்க.
ஆண்டாளும் அதே மாதிரி ஒரு வரி முன்னால் ஒரு பாசுரத்துல வரும் இல்லையா, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப.
வந்து கண்படும்
அந்த குவளை மலர் அப்ப வந்து இருட்டு பாருங்கள், அந்த பாசுரத்துல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, அது மூணாவது பாசுரம்.
புரியும்.
மூணாவது பாசுரம் வந்து தொடங்கும் போது இருட்டு இருக்கு, அங்க இன்னும் குவளை மலர்ந்திருக்கு, அங்க பொறிவண்டு அந்த குவளை மலருக்குள்ள தூங்கி கொண்டிருக்கிறது. இங்க இப்ப பதினாலாவது பாசுரம் வந்துட்டோம். அப்ப மெல்ல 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 பொழுது விடிஞ்சாச்சு. இங்க என்ன ஆயிடுத்து, குவளை கூம்ப ஆரம்பித்து விட்டது, செங்கழு நீர் வாய் நெகிழ ஆரம்பித்து விட்டது. அந்த டைமை கூட எவ்வளவு ப்ரிசைஸா அந்த பாசுரங்கள்ல சொல்லி இருக்கிற அழகு. சங்கொடு சக்கர திருக்கையன், அந்த தடக்கையன் எப்படின்னா சங்கொடு சக்கரம் ஏந்தியவன், அவனை பாடுகிறோம், பங்கைய கண்ணானை பாடுகிறோம்.
அதுக்கு ஒன்று சொல்றாங்க, கண்ணன் வந்து ஆயுதம் எடுக்க மாட்டான், சங்கு சக்கரத்தை பிரயோகிக்க மாட்டான்னா. ஆனால் பீஷ்மருக்கு எதிராக ஒரு சூழ்நிலை வந்தது. அதே மாதிரி ஜெயச்சித்திரனை இது பண்ணும்போது சூரியனை மறைச்சாரு சங்கு சக்கரதாரி. அவருக்கு பொய் நம்பின்னு ஒரு பேர் உண்டு கிருஷ்ணனுக்கு அப்படின்ட்டு இதெல்லாம் வருது. எல்லா விஷயங்களையும் நீங்கள் ஆண்டாளை வச்சு டக்குன்னு ராமாயணத்துல ஒரு சம்பவம் சொல்கிறாங்க, அப்போ கிருஷ்ணாவதாரத்தில் ஒன்று சொல்கிறாங்க. குருட்சேத்திர போரில் நடந்ததுக்கும் ஆண்டாளுடைய ஒரு ஒற்றை வரைக்கும் உள்ள உண்மைகள், அதோட பிணைப்பு, அந்த கோயின்சிடன்ஸ், அந்த கனெக்டிவிட்டி பயங்கரமாக இருக்கும்.
ஒரு அழகான பாசுரம். எல்லா பாசுரமுமே அழகான பாசுரங்கள் தான். இருந்தாலும் அந்த உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவின்னு சொல்லும் போது அதுல இன்னொரு அழகு இருக்கு. வெளியில எங்கேயும் போய் தேட வேண்டாம். இந்த விடியற நேரத்தை வச்சு பார்த்தோம்னா அதுல ஒரு பெரிய பாடம் இருக்கு. இப்ப காலையில ஒரு மூணே முக்கால் மணிக்கு எழுந்திருக்கிறீர்கள்னு வச்சுப்போம். வீட்டுல போய் உங்க வீட்டு வாசல்லையோ இல்லை பால்கனிலையோ போய் நின்னீங்கன்னா வெளிச்சம் உங்க பக்கத்துல தெரியாது. எட்டத்துல எங்கேயோ லேசா அந்த வானத்துல ஒரு வெளிச்சம் தெரியும்.
ஒரு நாலரை மணி ஆகும்போது அந்த வெளிச்சம் கொஞ்சம் தள்ளி இருக்கும். நல்ல வெளிச்சம் வரும்போது தான் பக்கத்துல அந்த வெளிச்சம் தெரியும்.
ஆமா,
அந்த வெளிச்சம் நம்ம பக்கத்துல வந்துடுது அப்படிங்கிறது அப்பதான் தெரியும். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், நீ எங்கேயோ தேட வேண்டாமா, வெளிச்சம் உனக்கு பக்கத்துல வந்தாச்சு, உன்னுடைய வீட்டு தோட்டத்திலேயே இந்த வெளிச்சம் வந்தாச்சுன்னா அதை விட்டு விட்டு உறங்கி கொண்டிருக்கிறாயே,
இவ்வளவு சௌகரியம் இருக்கு, இதெல்லாம் தெரியாம இன்னும் இருக்கே.
எங்கெங்கேயோ இருக்கியே அப்படின்னு. அதுக்கு பிலசாபிக்கலா பார்த்தோம்னு சொன்னா வெளிச்சம்ங்கிறது வெளியில வர்றதுல இல்லை, நம்ம அக வெளிச்சம் வந்தா அந்த விடியல் நமக்கு தெரியும்.
உண்மைதான்.
அப்போ அதை உங்கள் புழக்கடை தோட்டத்திலேயே நீ பார்க்கலாம், எங்கேயும் தேட வேண்டாம் என்று ஆண்டாள் சொல்கிற ஒரு அற்புதமான பாசுரம் இந்த அமுத தமிழ். ஆண்டாளுடைய அமுத தமிழ் திகட்ட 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 இல்லை, திகட்டாமல் இனித்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த தமிழ், அந்த அமுத துளிகளை நாளையும் தொடர்ந்து பருகலாம்.